அனுமனின் தாஸ்ய பக்தி. ஸ்ரீராமபிரான் ராவணனை கொன்று sita யை மீட்டு ayodhya திரும்பிய பின் மன்னராக முடிசூட்டப்பட்டார். அனுமனும் ayodhyaயிலேயே தங்கி ராமபிரானுக்கு அனைத்து பணிவிடைகளையும் செய்து வந்தார். இதை பார்த்த பரதன், lakshman, சத்ருக்கன் அனைவரும் அனுமன் தன் அண்ணனுக்கு பணிவிடை செய்ய விடாமல் அனைத்து பணிவிடைகளையும் அவரே செய்து முடிக்கிறாரே என்று அவர் மீது கோபம் கொண்டனர். அதேபோல் சீதாதேவியும் அனுமன் மேல் கோபம் கொண்டார். அனைவரும் ஸ்ரீராமரிடம் சென்று அனுமனைப் போல் உங்களுக்குரிய பணிவிடைகளை நாங்கள் அனைவரும் நாளை ஒரு நாளாவது செய்ய வேண்டும் என்று விருப்பம் தெரிவித்தனர். ஸ்ரீராமரும் அதற்கு அனுமதி வழங்கினார். ராமபிரான் காலையில் கண்விழிப்பது முதல் இரவு உறங்கச் செல்லும் வரை அனைத்து பணிவிடைகளையும் பட்டியலிட்டு அவற்றை யார் யார் செய்வது என்று அவர்களுக்குள் பிரித்து கொண்டனர். அந்த பட்டியலை ராமபிரானிடம் காண்பித்தனர். ராமபிரான் அந்த பட்டியலை பார்த்துவிட்டு இதில் அனுமன் பெயர் இல்லையே என்று அவர்களிடம் கேட்க அனைவரும் கோரசாக நாங்களே அனைத்து சேவைகளையும் உங்களுக்கு செய்கிறோம் என்று பதிலளித்தனர். பின்னர் ராமபிரானும் அவர்கள் தன் மீது கொண்டிருந்த பாசத்தை பார்த்து மகிழ்ச்சியுடன் ஆமோதித்தார். பின்னர் அவர்களிடம் ஏதாவது சேவை விடுபட்டிருந்தால் அதை அனுமன் செய்யலாமா என்று கேட்டார். அவர்கள் அனைவரும் ஒரே குரலில் அப்படி ஒரு நிலை வராது என்று ராமபிரானுக்கு பதிலளித்தனர். அனுமனுக்கு ராமபிரானின் உத்தரவு தெரிவிக்கப்பட்டது. மறுநாள் காலை ராமபிரான் எழுந்தது முதல் சீதாதேவியும் பரதன், lakshman மற்றும் சத்துருக்கன் அனைவரும் மிகுந்த மகிழ்ச்சியுடன் அவருக்கு செய்ய வேண்டிய சேவைகளை செய்து வந்தனர். அனுமனோ ராமபிரானுக்கு ஒரு நாள் சேவை செய்ய முடியாமல் போய்விட்டதே என்று வருத்தத்துடன் ராமபிரானின் அரைவாசலின் முன்னமர்ந்து ராம ராம என்று ஜெபித்துக் கொண்டே ராமபிரானுக்கு பணிவிடைகள் ஒழுங்காக நடைபெறுகிறதா என்றும் பார்த்து கொண்டிருந்தார். ராமபிரானுக்கு அனைத்து சேவைகளையும் அவர்கள் குறைவின்றி செய்து கொண்டிருந்தனர். இரவு நேரம் வந்தது. sita பிராட்டி தாம்பூலத்தை ராமபிரானுக்கு கொடுக்க ராமபிரான் வாய் திறந்தார். அவ்வளவுதான். ராமபிரானின் திறந்த வாய் மூடவில்லை. ராமபிரான் அசைவின்றி இருந்தார். சீதாதேவி பயந்து போய் அனைவரையும் கூப்பிட்டார். அனைவரும் ஓடி வந்தனர். பரதன், lakshman, சத்ருக்கன் அனைவரும் அண்ணா அண்ணா என்று அழைக்க ராமபிரான் அசைவின்றி இருந்தார். வைத்தியர் வரவழைக்கப்பட்டார். வைத்தியர் ராமபிரானை பரிசோதித்துவிட்டு எந்த நோயும் இல்லை என்று கூறினார். பின்னர் வசிஷ்டர் வந்தார். அவரும் தன் பங்கிற்கு ராமபிரானின் காதில் சில மந்திரங்கள் சொன்னார். ஒன்றும் பயனளிக்கவில்லை. கடைசியில் வசிஷ்டர் அனுமனால் மட்டுமே இதற்கு தீர்வு காண முடியும் என்று சொல்ல அனுமனுக்கு செய்தி அனுப்பப்பட்டது. அனுமன் இந்த வாய்ப்புக்காகவே காத்திருந்தது போல துள்ளி குதித்து வந்தார். அனுமன் தன் கைவிரலால் ராமபிரானின் வாய்க்கு நேராக சொடக்கு போட்டதும் ராமபிரானின் வாய் தானாகவே மூடிக்கொண்டது. உடனே ramar பேச ஆரம்பித்தார். எனக்கு கொட்டாவி வந்தால் அனுமன் தான் சொடக்கு போடுவார், இது உங்களுக்கு தெரியாதா என்றார். அனைவரும் நிம்மதி பெருமூச்சு விட்டனர். ராமரின் தாசிய பக்தி சேவையில் அனுமனுக்கு நிகர் வேறு எவரும் இல்லை என்று எல்லோரும் புரிந்து கொண்டனர். அனைவரும் அனுமனை மனதார பாராட்டினர். ஜெய் ஸ்ரீராம்.